T N P S C Group four எக்ஸாமுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு சிலபஸ் வைஸ் வீடியோஸ் இனிமேல் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இந்திய ஆட்சியியல், அதாவது யூனிட் ஃபோரில் மொத்தமாக பதினஞ்சு கொஷின் கேட்பாங்க. குரூப் ஃபோர் சிலபஸ் தான் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்குது. இதில் இருக்க ஒவ்வொரு டாப்பிக்குமே டெய்லி நம்ம பார்க்க போகிறோம். இது ஒவ்வொரு டாப்பிக்குமே நம்ம பிரித்து தனித்தனி ஹெட்டிங்காக கொடுத்துருக்கோம். இந்திய ஆட்சியியல் இதில் மொத்தமாக பதினஞ்சு கொஷின் கேட்பாங்க. ஒவ்வொரு டாப்பிக்குமா முப்பத்தி நான்கு டாபிக் இருக்குது. இந்த முப்பத்தி நாலு டாபிக் மட்டும் நம்ம கவர் பண்ணிட்டோம்னா யூனிட் ஃபோரில், அதாவது இந்திய ஆட்சியியலில் பதினஞ்சு கொஷின் வந்து நம்ம அட்டன் பண்ணிடலாம். இதுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்திய ஆட்சியியல் பதினைந்து வினாக்கள் அப்படின்ற நேமில் இருக்கும். ஸோ செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம். இதில் மொத்தமாக எத்தனை வினாக்கள் இருக்குன்னா நாற்பத்தி ரெண்டு வினாக்கள் இருக்குது. இந்த நாற்பத்தி ரெண்டு வினாக்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான வினாக்கள். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். எவ்வளோ பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சுப்போம். இந்திய அரசியலமைப்பில் அரசியலமைப்பு நிர்ணய சபை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்திய அரசியலமைப்பில் அரசியலமைப்பு நிர்ணய சபை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு நாளும் உருவாக்கப்பட்ட ஆண்டு நாளும் ஒன்று தான். ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. இதே நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. உருவாக்கப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு. நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அரசியலமைப்பின் முதல் கூட்டம் எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது. ஒன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நடைபெற்ற அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் யார் தலைமையில் நடைபெற்றது? டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா தலைமையில். ஒன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நடைபெற்ற அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் யார் தலைமையில் நடைபெற்றதுன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா தலைமையில். இவர் யாருன்னா அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக இருந்தவர். தற்காலிக தலைவராக இருந்தவர் யாருன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. தலைவராக இருந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்தியாவிற்கு ஒரு அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு அரசியல் நிர்ணய சபையை இந்தியர்கள் பெற்றிருக்க வேண்டும் என்ற கருத்தை முதன் முதலில் கூறியவர் எம் என் ராய். இந்தியாவிற்கு ஒரு அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு அரசியல் நிர்ணய சபையை இந்தியர்கள் பெற்றிருக்க வேண்டும் என்ற கருத்தை முதன் முதலில் கூறியவர் யாருன்னா எம் என் ராய். பின்வரும் நபர்களில் யார் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக முதல் கூட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்?
சச்சிதானந்த சின்ஹா. தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா சச்சிதானந்த சின்ஹா. சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, இந்திய அரசியலமைப்பு ஒரு எழுதப்பட்ட அரசியலமைப்பு. ஒன்று வந்து சரி. இந்திய அரசியலமைப்பு ஒரு எழுதப்பட்ட அரசியலமைப்பு. ஒன்று வந்து சரி. ரெண்டு, இந்திய அரசியலமைப்பு நெகிழும் மற்றும் நெகிழா இயல்புடையது. ரெண்டும் சரிதான். இந்திய அரசியலமைப்பு நெகிழும் மற்றும் நெகிழா இயல்புடையது. ரெண்டும் சரிதான். மூணு, இந்திய அரசியலமைப்பு மதச்சார்பற்ற நாட்டை ஏற்படுத்தியுள்ளது. மூணு சரி. நாலு, இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சி முறை அரசுக்கு எதிரானது. நாலு வந்து தவறு. இந்திய அரசியலமைப்பு கூட்டாட்சி முறை அரசாங்கத்தை ஏற்படுத்தும், இதில் எதிரானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ கூற்று ஒன்று, இரண்டு, மூன்று மட்டும்தான் சரி. நாலு வந்து தவறு. ஆப்ஷன் வந்து டி. ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு சரி. இதுதான் சரியானது. எந்த சட்டம் இந்தியாவிற்கு மாநில சுயாட்சி அதிகாரத்தை வழங்கியது? இந்திய அரசாங்க சட்டம். எந்த சட்டம் இந்தியாவிற்கு மாநில சுயாட்சி அதிகாரத்தை வழங்கியதுன்னா இந்திய அரசாங்க சட்டம். எந்த வருடம்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில். கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஒன்று வந்து சரி. அரசியலமைப்பின் முதல் கூட்டம் எந்த ஆண்டுனா டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இது ஒன்று வந்து சரி. ரெண்டாவது, நேரு முக்கிய நோக்கங்கள் தீர்மானம் அரசியலமைப்பு நிர்ணய சபையில் கொண்டு வந்தது நவம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு வந்து தவறு. நேரு முக்கிய நோக்கங்கள் தீர்மானம் அரசியலமைப்பு நிர்ணய சபையில் கொண்டு வந்த ஆண்டு எப்பனா டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இல்லை, டிசம்பருக்கு பதிலாக நவம்பர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து தவறு. இது முக்கியமானது தான். நேரு முக்கிய நோக்கங்கள் தீர்மானம் அரசியலமைப்பு நிர்ணய சபையில் கொண்டு வந்த ஆண்டு எப்பனா டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு தான் சரியானது. இதில் நவம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து தவறு. மூணு, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் இறுதி கூட்டம் எந்த ஆண்டுனா ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நாலு, அரசியலமைப்பு நிர்ணய சபை தேசிய கொடியை ஏற்றுக்கொண்ட நாள் எப்பனா ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு.
இதில் கொடுத்துருக்க ஆண்டுகள் எல்லாமே முக்கியமானது தான். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் எந்த ஆண்டுனா டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானம் எந்த ஆண்டுனா டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இதுதான் சரியானது. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் இறுதி கூட்டம் எந்த ஆண்டுனா ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அரசியலமைப்பு நிர்ணய சபை தேசிய கொடியை ஏற்றுக்கொண்ட நாள் எப்போனா ஜூலை இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா கீழ்கண்டவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொருந்தாது எதுனா பி தான். ஆன்சர் வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. நவம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. சரியானது என்னன்னா டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இந்திய அரசமைப்பு எப்பொழுது அரசமைப்பு பேரவையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இந்திய அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு தான் கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருடம் நவம்பர் இருபத்தி ஆறு தான் சரியானது. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பேரவையின் தலைவராக செயல்பட்டவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பேரவையின் தலைவராக செயல்பட்டவர் யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பை வரையறை செய்ய, அதாவது எந்த தேர்வு மூலம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மறைமுக தேர்வு செய்யப்பட்ட அரசமைப்பு அவை, இதுதான் சரியானது. மறைமுக தேர்வு செய்யப்பட்ட அரசமைப்பு அவை, அதாவது மாகாண சபையால் மறைமுக தேர்தல் மூலம் உருவாக்கப்பட்டது. மாகாண சபையால் மறைமுக தேர்தல் மூலம் உருவாக்கப்பட்டது. எந்த சட்டம் ஆறு கமிஷனர்களை கொண்ட வாரியம் இந்திய விவகாரங்களை கவனித்துக் கொள்ள அரசர் நியமனம் செய்யலாம் என கூறியது? பிட் இந்திய சட்டம். எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில். பிட் இந்திய சட்டம்னா என்னன்னா பிரிட்டின் இந்திய சட்டம். பிட் இந்திய சட்டம்னா என்னன்னா பிரிட்டின் இந்திய சட்டம். ஒழுங்குமுறை சட்டம் எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. ஸ்டார் போட்டிருக்க வினாக்கள் எல்லாமே முக்கியமான வினாக்கள். இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த ஆண்டு எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது.
சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பொறுப்பேற்றவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். சுதந்திர இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பொறுப்பேற்றவர் யார்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அரசமைப்பு நிர்ணய சபையின் பிராந்திய அரசமைப்பு கமிட்டியின் தலைவராக இருந்தவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். அரசமைப்பு நிர்ணய சபையின் பிராந்திய அரசமைப்பு கமிட்டியின் தலைவராக இருந்தவர் யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். அடுத்தது பொருத்தமற்ற இணையை கண்டுபிடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய அரசு செயலர், அதாவது இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து சரி. மாகாணங்களில் சட்டமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்டது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டு வந்து தவறு. மாகாணங்களில் சட்டமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று. இதில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு வந்து தவறு. மூணு, மத்தியில் ஈரவை சட்டமன்றம் அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. மூணு வந்து சரி. நாலு, மாகாண தன்னாட்சி அறிமுகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. நாலும் சரிதான். இதில் பொருத்தமற்ற இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு தான் பொருத்தமற்ற இணை. இந்திய அரசியலமைப்பு எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஏற்கனவே பார்த்த வினாதான். நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்திய அரசியலமைப்பு முதல் மற்றும் முதன்மையாக ஒரு சமூக ஆவணமாகும் என கூறியவர் கிரான்வில் ஆஸ்டின். இந்திய அரசியலமைப்பு முதல் மற்றும் முதன்மையாக ஒரு சமூக ஆவணமாகும் என கூறியவர் யாருன்னா கிரான்வில் ஆஸ்டின். அரசமைப்பு அவை முழுமையான இறையாண்மை வாய்ந்தது என்று எந்த சட்டம் கூறியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டின் இந்திய சுதந்திர சட்டம். அரசமைப்பு அவை முழுமையான இறையாண்மை வாய்ந்தது என்று எந்த சட்டம் கூறியதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டின் இந்திய சுதந்திர சட்டம். இந்திய அரசியலமைப்பில் குறிக்கப்பட்டுள்ள இந்தியாவின் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்தியா பாரதம் இதான் சரியானது. இந்திய அரசியலமைப்பில் குறிக்கப்பட்டுள்ள இந்தியாவின் பெயர் என்னன்னா இந்தியா மற்றும் பாரதம். இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. இது ஏற்கனவே பார்த்துட்டோம்.
கீழ் காணப்படும் வாக்கியங்களை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று, கிரகண கோட்பாடு என்பது இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன் இயற்றப்பட்ட அரசியல் சாசன சட்டங்களை சாரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து சரி. கிரகண கோட்பாடு என்பது இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன் இயற்றப்பட்ட அரசியல் சாசன சட்டங்களை சாரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து சரிதான். ரெண்டு, அரசியல் சாசனம் வந்த பிறகு முன்னுள்ள சட்டங்களின் மீது ஒரு நிழல் பட்டு கிரகண கோட்பாட்டின் கீழ் வந்து விடுகின்றன, ஏனெனில் இது அரசியல் அமைப்பிற்கு ஒத்து போகாதது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டும் சரிதான். அரசியல் சாசனம் வந்த பிறகு முன்னுள்ள சட்டங்களின் மீது ஒரு நிழல் பட்டு கிரகண கோட்பாட்டின் கீழ் வந்து விடுகின்றன, ஏனெனில் இது அரசியல் அமைப்பிற்கு ஒத்து போகாதது. ரெண்டும் சரிதான். மூணு, விதி பதிமூணு ஒன்று மற்றும் பதிமூணு இரண்டின் கீழ் உள்ள அனைத்து சட்டங்களும் அரசியல் சாசனத்திற்கு முன்பாகவே உள்ள சட்டங்களாகும். மூணு வந்து தவறு. விதி பதிமூணு ஒன்று மட்டும்தான் அரசியல் சாசனத்திற்கு முந்தைய சட்டம். விதி பதிமூணு இரண்டு வந்து அரசியல் சாசனத்திற்கு பிந்தைய சட்டம். இதில் அனைத்து சட்டங்களுமே முன்பாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மூணு வந்து தவறு. ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரி. மூணு வந்து தவறு. ஒன்று மற்றும் இரண்டு சரி. ஆப்ஷன் வந்து ஏ இதான் சரியானது. இந்திய அரசியலமைப்பை உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம் இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள். இந்திய அரசியலமைப்பை உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம் எத்தனை ஆண்டுகள்னா இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள். டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை பற்றிய சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவர் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதுதான் சரியானது. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் அவைக்குழுவை தலைமையேற்றவர் பி பட்டாபி சீதாராமையா. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் அவைக்குழுவை தலைமையேற்றவர் யார்னா பி பட்டாபி சீதாராமையா. இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்? Doctor B R Ambedkar. இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யார்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை எந்நாளில் குறிக்கோள்கள் அடங்கிய தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டது?
ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய அரசியல் அமைப்பு குறிக்கோள்கள் அடங்கிய தீர்மானத்தை ஏற்றுக்கொண்ட ஆண்டு எப்பனா ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வாக்கியத்தை கவனிக்கவும். கீழே குறிக்கப்பட்டுள்ள வாக்கியங்களில் எவை சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, மகாத்மா காந்தி இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் உறுப்பினர் அல்லர். இது வந்து சரிதான். மகாத்மா காந்தி வந்து இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் உறுப்பினர் இல்லை தான். ஒன்று வந்து சரி. ரெண்டு, அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ரெண்டும் சரிதான். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவர் வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் எப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில். மூணு, அரசியல் நிர்ணய சபை கேபினட் மிஷன் தீர்மானத்தால் உருவாக்கப்பட்டது. மூணு சரிதான். அரசியல் நிர்ணய சபை கேபினட் மிஷன் தீர்மானத்தால் உருவாக்கப்பட்டது. மூணு சரிதான். நாலு, தேசிய கொடியை மட்டும் அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டு தேசிய கீதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. நாலு வந்து தவறு. தேசிய கொடி மற்றும் தேசிய கீதம் இந்த ரெண்டுத்தையுமே அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது, இல்லை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு தான் சரி, நாலு வந்து தவறு. ஆப்ஷன் வந்து பி, ஒன்று ரெண்டு மற்றும் மூணு சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது இந்திய அரசியலமைப்பில் அதிகார பங்கீடு எந்த சட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது? இந்திய அரசாங்க சட்டத்தின்படி. எந்த வருடம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது இந்திய அரசியலமைப்பில் அதிகார பங்கீடு எந்த சட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டதுன்னா இந்திய அரசாங்க சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை யாருடைய முன்மொழிவின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டது? கேபினட் மிஷன் திட்டத்தின் அடிப்படையில், அதாவது பிரித்தானிய அமைச்சரவை குழு முன்மொழிவின் அடிப்படையில். பிரித்தானிய அமைச்சரவை குழு. இந்திய அரசியலமைப்பை உருவாக்க அரசியல் நிர்ணய சபை எடுத்துக்கொண்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு வரை. இது உருவாக்க எடுத்துக்கொண்ட காலம் தான் இது. உருவாக்க ஆன செலவு கேட்டாங்கன்னா அறுபத்தி நான்கு லட்சம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஆங்கிலேயர்களால் நியமிக்கப்பட்ட அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை மூன்று பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஆங்கிலேயர்களால் நியமிக்கப்பட்ட அமைச்சரவை தூதுக்குழுவின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனைன்னா மூன்று பேர். இந்திய அரசியலமைப்பில் எத்தனை உறுப்பினர்கள் கையெழுத்திட்டார்கள்? இருநூத்தி எண்பத்தி நான்கு உறுப்பினர்கள். இந்திய அரசியலமைப்பில் எத்தனை உறுப்பினர்கள் கையெழுத்திட்டார்கள்னா இருநூத்தி எண்பத்தி நான்கு உறுப்பினர்கள். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் எந்த ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தலைவர் யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசமைப்பு சட்டமானது பிற அரசமைப்பு சட்டங்களில் இருந்து சூறையாடி செய்யப்பட்டது என கூறியவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். கீழ்கண்டவற்றில் எவர் வரைவு குழுவில் உறுப்பினராக இடம்பெறவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. K M Munshi, Alladi Krishnaswami Iyer, Pattabhi Sitaramayya, Krishnamachari. இந்த நாலு பேர்த்தில் யார் உறுப்பினர் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது வரைவு குழுவின் உறுப்பினர் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் இல்லைன்னா பட்டாபி சீதாராமையா. இவங்க தான் வரைவு குழுவில் இல்லை. அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றுவதற்கு அரசியலமைப்பு நிர்ணய சபை எடுத்துக்கொண்ட கால அளவு. இந்த கொஸ்டின் வந்து ஏற்கனவே பார்த்துட்டோம். ரெண்டு வருடங்கள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். சரியானதை தேர்ந்தெடு. அரசியலமைப்பு சட்டம் என்பது சட்டமன்றங்களால் உருவாக்கப்படுவதல்ல, மாறாக அம்மன்றங்களுக்கான ஆதார மூலமாகும், அதாவது அதிகார மூலமாகும். ஒன்று வந்து சரி. அரசியலமைப்பு சட்டம் என்பது சட்டமன்றங்களால் உருவாக்கப்படுவதல்ல, மாறாக அம்மன்றங்களுக்கான ஆதார மூலங்களாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து சரிதான். ரெண்டு, வரன்முறைப்படுத்தப்பட்ட அரசாங்கம் என்பதன் மீதான நம்பிக்கை அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து முழு முகில் தெளிகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னா ஒழுங்குபடுத்தப்பட்ட அரசாங்கம் என்பதன் மீதான நம்பிக்கை அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து முழுமையாக வெளிப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டும் சரிதான். ஒழுங்குபடுத்தப்பட்ட அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கை அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து முழுமையாக வெளிப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை ரெண்டுமே சரிதான். ஒன்றும் சரி, ரெண்டும் சரி. ஆப்ஷன் வந்து சி, ஒன்று மற்றும் இரண்டு சரி. இந்திய அரசியலமைப்பு பற்றி கீழ்கண்டவற்றுள் எது உண்மை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சட்டமாக்கப்பட்டது.
ஃபஸ்ட்டு இதே சரிதான். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஏ தான். ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு வந்து நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அது ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயே கொடுத்துட்டாங்க, இதுதான் சரியானது. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தப்பு தான். மூணாவது பாருங்கள், ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க, தப்பு தான். நாலாவது நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு கொடுத்துருக்காங்க. மூணு ஆப்ஷனுமே தவறு தான். ஃபஸ்ட் ஆப்ஷன் மட்டும்தான் சரியானது. அடுத்தது பொறுத்துக. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் ஒன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. வரைவு குழு உருவாக்கப்பட்ட தேதி இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. வரைவு குழு உருவாக்கப்பட்ட தேதி எப்போனா இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. மாநிலங்களவையின் முதல் கூட்டத்தொடர் பதிமூணு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. குடியரசு தினம் இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இது அப்படியே தலைகீழ கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து ஏ நாலு மூணு ரெண்டு ஒன்று. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் வந்து ஒன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. வரைவு குழு உருவாக்கப்பட்ட தேதி எப்போனா இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. மாநிலங்களவையின் முதல் கூட்டத்தொடர் எப்போனா பதிமூணு மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. குடியரசு தினம் வந்து தெரியும், இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. கீழ்காணும் எவருடன் இந்த மேற்கோள்களை தொடர்பு படுத்தலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்று, கல்வி அறிவு பெறு, அமைப்பாக ஒன்று திரள், கிளர். ரெண்டு, நான் விரும்பும் மதமானது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை போதிக்கும். மூணு, வாழ்க்கை என்பது உயரியதாக இருக்க வேண்டுமே தவிர நீளமானதாக அல்ல. இது மூணுமே யாருடையதுன்னா டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர், அதாவது டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இவரை தான் சொல்லியிருக்காங்க. பாபா சாஹிப்னா என்னன்னா மதிப்பிற்குரிய தந்தை அப்படின்றது தான் பொருள். யாருடையதுன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் உடையது. பின்வரும் எந்த குழு மைய அரசு வலிமை குறைவாகவும் மாநில அரசுகள் அதிகாரமான சுதந்திரத்தோடு செயல்படுவதற்கு வித்திட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த குழுன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் கேபினட் பணிக்குழு. பின்வரும் எந்த குழு மைய அரசு வலிமை குறைவாகவும் மாநில அரசுகள் அதிகாரமான சுதந்திரத்தோடு செயல்படுவதற்கு வித்திட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் கேபினட் பணிக்குழு. மனித இனங்களின் அருங்காட்சியகம் என அழைக்கப்படுவது இந்தியா. மனித இனங்களின் அருங்காட்சியகம் என அழைக்கப்படுவது எதுனா இந்தியா. அடுத்த வீடியோவில் அரசியலமைப்பின் முகவுரை பார்க்கலாம்.